வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதையை சொல்ல போறேன். அது துர்கா ஒரு பொண்ணோட கதை. இந்தியாவிலேயே ரொம்ப கஷ்டமான தேர்வுன்னு சொல்லப்படுற IIT joint entrance exam எப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னு இப்போ பார்க்கலாம். துர்கா ரொம்ப புத்திசாலிங்க. அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்துச்சு. ரொம்பவும் தன்னம்பிக்கையான பொண்ணு. எப்பவும் புத்தகத்தை புரட்டிக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணுவாங்க. தன்னோட லட்சியத்தை அடையணும்னு ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஆனா நான் போக போக துர்காவுக்கு நிறைய டென்ஷன் ஆரம்பிச்சிடுச்சு. யோசிச்சு பாருங்க, குடும்பம், டீச்சர்ஸ், பிரிண்டர்ஸ் எல்லாரும் அவங்க மேல நிறைய எதிர்பார்ப்புகளை வச்சிருந்தாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பாரமாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோ படிப்புலையும் மந்தம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. மார்க்ஸ் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. தன்னால முடியுமான்னு சந்தேகம் வந்துடுச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடலாமான்னு சூட தோணுச்சு. ஒரு நாள் சாயங்காலம் ரொம்ப டென்ஷனா இருந்த துர்கா ரூம்ல உட்கார்ந்து அழுதுட்டே இருந்தாங்க. அப்போ தற்செயலா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவை பார்த்தாங்க. அதுல ஒருத்தர் சொன்ன வார்த்தைகள் துர்காவோட மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. அது என்னன்னா, வெற்றி நிரந்தரம் இல்லை, தோல்வி கூடியதில்லை, தொடர்ந்து முயற்சி செய்யும் தைரியம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் துர்கா கொஞ்ச நாள் பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. தன்னோட கனவுகளை மறுபடியும் ஜாபகப்படுத்திக்கிட்டாங்க. தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. யோகா பண்ணாங்க. நல்ல பாட்டுகளை கேட்டாங்க. டீச்சர்ஸ் கிட்டையும் அப்ரன்ஸ் கிட்டையும் ஹெல்ப் கேட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் படிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்களோட டெய்லி ரொட்டீனே மாறிடுச்சு. படிப்பு நேரத்திலேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. சின்ன சின்ன கோல்ஸ் வச்சு அதை அடைவாங்க. அதுல அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். துர்காவோட கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பலன் கொடுக்க ஆரம்பிச்சுச்சு. மார்க்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சுடுச்சு. தன்னம்பிக்கை வந்துடுச்சு. தேர்வு நாள்ல துர்கா ரொம்ப அமைதியாவும் தைரியத்தோடவும் தேர்வு எழுத போனாங்க. தன்னால முடிஞ்சதை எல்லாம் பண்ணாங்க. ரொம்ப நாள் காத்திருந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்துடுச்சு. துர்கா IIT entrance எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் நல்ல மார்க்ஸ்ல. அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கஷ்டமான பாதையா இருந்தாலும் தைரியமும் நல்ல மனநிலையும் இருந்தா எதுவும் சாத்தியம்னு துர்கா நிரூபிச்சுட்டாங்க. சரி, உங்களுக்கு எப்பவாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடலாமான்னு தோணுச்சுன்னா துர்காவோட கதையை ஜாபகம் வச்சுக்கோங்க. விடாமுயற்சியோட இருங்க, கவனமா இருங்க, உங்க மேல் நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்க கனவுகள் எல்லாம் நிறைவேறும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.